உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
முதலாவதாக கள்ளக்குறிச்சி தொகுதி. இந்த தொகுதியில் வாக்குப்பதிவு எழுபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு பர்சன்ட் வாக்குப்பதிவாகியிருக்கிறது. இங்கு திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் நான்கு முனை போட்டியாக இருந்தாலும் களம் என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்குமானதாகத்தான் களம் இருந்தது. அப்படி இருந்தாலுமே கூட திமுகவின் சார்பில் அங்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய உதயசூரியன் உறவினரான malaiyarasan போட்டியிட்டார். அதிமுகவின் சார்பில் உளுந்தூர்பேட்டையின் முன்னாள் எம்எல்ஏ குமரகுரு, எடப்பாடியின் தீவிர விசுவாசியான குமரகுரு போட்டியிட்டார். இந்த தொகுதியை பொறுத்தவரை அதிகமாக மலை பிரதேசங்களும் தனி தொகுதிகளும் அதிகமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி தொகுதி. இதில் கிராமப்புறங்கள் அதிகமாக உட்கொண்டது. கிராமப்புறங்கள் அனைத்தும் அதிமுகவிற்கும் அதுவும் இந்த இரட்டை இலைக்கு சாதகமாக இருந்ததாகவும், மலை பிரதேசங்களில் இரட்டை இலைதான் முன்னிலை வகித்திருக்கிறது எனவும், அதுவும் இல்லாமல் இந்த இரட்டை இலையின் செல்வாக்கு, அதிமுகவின் செல்வாக்கு, எடப்பாடியின் செல்வாக்கை எல்லாம் தாண்டி திமுகவின் உட்கட்சி பிரச்சனையும் குமரகுருவுக்கு சாதகமாக முடிந்திருக்கிறது. குமரகுருவும் பணத்தை தண்ணீராக விளையாண்டிருக்கிறார். திமுகவில் சேலம் மாவட்ட செயலாளர் ஒருவராக இருக்கக்கூடிய எஸ் ஆர் சிவலிங்கம் இந்த தொகுதியை கேட்டிருந்தார். அவருக்கு அறிவாலயத்தில் அவருக்கு இந்த தொகுதி இல்லை என்று தெரிந்தவுடனேயே அவர் சுவிட்சை ஆஃப் செய்துவிட்டு அறிவாலயத்தை விட்டு முதல்வர் ஸ்டாலின் வேட்பாளர் அறிவிப்பு முடிக்கும் முன்பேகவே அவர் அறிவாலயத்தை விட்டு வெளியேறி வந்து விட்டார். அன்று இரவு ஆறு மணி வரை அவரை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. வேறொருவர் மூலமாக தலைமை பேசி அவரை சமாதானப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அதற்கு பின் ஓரிரண்டு நாட்கள் அமைதியாக இல்லத்திலேயே இருந்துவிட்டு அதன் பின்பு அவர் தேர்தல் களம் வந்திருக்கிறார். தேர்தல் களம் வந்தாலுமே கூட சரியாக அவர் திமுக நிர்வாகிகளை வைத்து தேர்தல் அலுவலகங்களை போடவில்லை. மலையரசனுக்கு கடமைக்குத்தான் பணி செய்தார் எஸ் ஆர் சிவலிங்கம் என்ற தகவல் திமுக தலைமைக்கு போய்விட்டது. சிவலிங்கமும் அதை தான் உறுதிப்படுத்துவதாக தெரிகிறது. அவர் அதை பற்றி பொருட்படுத்தவே இல்லை. இனியும் நமக்கு வயசாகிவிட்டது, இதற்கு மேலும் இந்த கழகத்திற்காக உழைத்து நாம் என்ன செய்ய போகிறோம், இதை விட்டால் நமக்கு ஒரு ஜாக்பாட்டான பீரியட் இல்லை, இதுக்கே கொடுக்கவில்லை என்றால் இனியும் நாம் இந்த மாவட்ட செயலாளர் பதவியில் இருந்து நமக்கு என்ன லாபம் என்று அவரும் யோசிக்க தொடங்கிவிட்டார். என காலகாலமாக அவர் இருந்தாலுமே கூட எந்த பெரிய பதவியும் அவர் இதுவரை அனுபவிக்கவில்லை. இந்த முறை இவருக்குத்தான் கிடைக்கும் என்று அவர் நம்பியிருந்த நிலையில் பல்வேறு பின்னணி மூகளுடன் malaiyarasan வேட்பாளரானது எஸ் ஆர் சிவலிங்கத்தினால் இறுதி வரை ஜீர்ணிச்சிக்க முடியவில்லை. குறிப்பாக தேர்தல் பிரச்சாரம் என்பது இருபது நாட்கள் தான் இருந்ததனால் அவர் முடங்கியிருந்த நாட்கள் நான்கு நாட்கள், அதன் பின்பு தேர்தல் களத்திற்கு வந்து இவர் பணியாற்ற துவங்கியது எல்லாமே ஒரு ஒரு வார காலத்திற்குள் தான் இருந்ததனால் அவரது அதிருப்தி என்பது அவரது திமுக தொண்டர்களை பாய்ந்து அது தேர்தல் களத்தில் அதிமுகவுக்கு சாதகமாக முடிந்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. அதனால் எடப்பாடியின் தீவிர விசுவாசி இரட்டை இலை சின்னம், அது கிராமப்புறங்களை அதிக தொகுதி என்பதனால் அதிமுகவின் வாக்கு வங்கி, இதோடு பணபலம், அதோடு திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள், இவை அனைத்தையும் சேர்த்து குமரகுரு இந்த தொகுதியில் இரட்டை இலையில் வெல்வார் என சுனில் இதை வைத்துதான் உதயசூரியனை இந்த இடத்தில் இரட்டை இலை வீழ்த்தப் போகிறது என்று கொடுத்திருக்கிறார். இது வாக்குப்பதிவு திறந்து பார்த்து முடிவுகள் வரும் வரை கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை காத்திருக்கத்தான் வேண்டும். கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை திமுகவினர் வெற்றி என்பதை காத்திருக்கத்தான் வேண்டும் என்பதுதான் உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.